Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கொங்கு ஸ்டைல் உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். முதல்ல இதை தோலெல்லாம் எடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கையிலேயே ஒன்றும் பாதியமாக மசிச்சிடலாம். மசிச்சாச்சுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 துண்டு இஞ்சி, ஒரு 3 வரமிளகா எடுத்திருக்கேன். இனி மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 டீஸ்பூன் வரமல்லி சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்துடலாங்க. இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும், மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இனி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், தட்டி வச்ச பூண்டு சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம்.
இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிக்கும் போது கெட்டியாயிரும். கிரேவிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்க்கலாங்க குருமா எப்படி இருக்குன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். அப்போ கொஞ்சம் கெட்டியாயிரும். இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு கெட்டியாயிருச்சு, போதும். இதை விட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிரும். இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கொங்கு ஸ்டைல் உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.